ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யோகா பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி சிங்கப்பூரில் sheng siongனு ஒரு மார்க்கெட் இருக்கும். எல்லா இடத்துலையுமே அது மாதிரி மார்க்கெட்டில் மட்டும்தான் மீன் இருக்கும். நம்ம ஊர் மீன் எல்லாமே இருக்கும். அங்கே இறாலு, இந்த மீனோட பேரும் போட்டு எவ்வளவு, எத்தனை கேஜி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே கட் பண்ணின பீஸாக இருந்தால் ஒரு ரேட்டு, அதே முழு மீனாக இருந்தால் ஒரு ரேட்டு, இத்தனை கேஜிக்கு இவ்வளவுன்னு அங்கேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு கூட நம்ம வாங்கிக்கலாம். நம்ம ஊர் மீன் எல்லா மீனுமே அங்கே இருக்குங்க. ஒரு மீன் எடுத்தால் இத்தனை வெள்ளி, ரெண்டு மீன் எடுத்தால் பார்த்தீங்கன்னா 6.25 அப்படின்னு அங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதாவது $6.25 அப்படின்னு சொல்லுவாங்க சிங்கப்பூரில். நம்ம ஊர் மீன் பார்த்தீங்கன்னா கூரல்னு சொல்லுவாங்க, சில பேர் கொடுவான்னு சொல்லுவாங்க. அந்த மீனுமே இருந்துச்சு. அப்புறம் கத்தாழை, கனவா எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஊரில் உள்ள முக்கியமாக உள்ள நண்டுமே அங்கே இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி நண்டுன்னு சொல்லுவாங்க சில ஊரில். கனவாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு அங்கே. கனவா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குளிர்ச்சி உடம்புக்கு. ஊரில் உள்ள கெண்டை இதுலேயே சில மீன் கட் பண்ணியெல்லாம் வச்சுருந்தாங்க. கேட்டால் அதுக்கு ஒரு தனி ரேட்டு. முரல்னு சொல்லுவாங்க, அதாவது மூக்கு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க சில ஊரில். அந்த மீனுமே இருந்துச்சு. முக்கியமாக நம்ம ஊரில் உள்ள மீன் மட்டும் தாங்க சிங்கப்பூரில் அதிகமாகவே இருந்துச்சு. எனக்கு அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நம்ம ஊரில் வந்து எடை நண்டுன்னு சொல்லுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா பச்சை நண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நண்டுமே பார்த்தீங்கன்னா உயிரோட இருந்துச்சு. அது மட்டும் மட்டி எல்லாமே உயிரோட இருந்துச்சு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக உயிரோட இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா நண்டுமே நம்ம ஊர் மாதிரி தான் காலெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. அது வெயிட் போட்டு தான் கொடுப்பாங்க. எத்தனை கேஜி இருக்குதோ அத்தனை கேஜிக்கு வந்து டாலர் போட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு அங்கே எந்த நண்டு பிடிச்சிருக்குதோ அந்த நண்டை நீங்களே எடுத்துக்கலாம். அங்கே ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும். அந்த கிளிப்புனாலே அந்த நண்டை எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டுட்டு நீங்கள் கொண்டுட்டு போயிடலாம். அங்கே போய்ட்டு நீங்கள் கவுண்டரில் போய்ட்டு பில்லை போட்டுக்கலாம். நம்ம ஊர் நண்டு அனைத்து நண்டுமே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து சிங்கிரால்னு சொல்லுவாங்க. அதாவது கருப்பு இறால், வெள்ளை இறால்லாம் இருக்குதுல்ல, அதே மாதிரி சிங்கிரால்னு அந்த இறால்லே பார்த்தீங்கன்னா பெரிய இறாலாக இருக்கும். அந்த இறாலுமே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மட்டியெல்லாம் இருந்துச்சு. அந்த சிங்கிராலை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க.